உலக்கையை தாண்டி உள்ள வராத.
அம்மா,
முத்தாயி நெத்தியில பொட்டு வச்சியாடா?
ஆமா,
கட்டிக்கு போற நெத்தியில தான் பொட்டு வைக்கணும், தெரியுமில்ல?
தெரிஞ்சுதான் வச்சேன். என்ன மனசார நினைச்சவளுக்கு நான் மனப்பூர்வமா பொட்டு வச்சது தப்பு நினைக்கிறியாமா?
பெத்த தாய்க்கு முன்னாடி பேசுற பேச்சாடா இது? உனக்கு பிடிச்ச பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இவ்வளவு காலமா ஆசைப்பட்டிருப்பேன். இவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டியே.
அம்மா,
ஊருக்கு சொல்றதுக்கு முன்னாடி உன்னை பெத்தவ எங்கிட்ட இல்லடா வந்து சொல்லியிருக்கணும். நீ வெளியே காட்டி காட்டியும் இவளையேதான் உன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும்டா. அதை உறுதி செய்யத்தான் நான் தான் இவளை மதுக்கூடம் எடுக்க சொன்னேன்.
அம்மா,
உலக்கி எடுத்துட்டு உள்ள வாடா. அத்தை நல்லா இருங்க.
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
Latha, Latha,
Dad, what a surprise. When did you come?
today morning only came. What is this?
ஏண்டி பேரு முத்தாயின்னா ஊரு திருத்துப்படின்னு சொன்னா அதானே. இங்கிலீஷ் பேச எந்த சிரிப்பு சிரிப்பிக்கிறா?
ஆண்டியப்ப நமக்கு ரொம்ப வேண்டியவன். அவன் வீட்டுல நான் தான் தங்க சொன்னேன். லதா, உங்க அப்பன் ஊர்ல இருந்து வந்ததும் உன்னை கேட்டான். நீ இல்லன்னு என்ன உண்டு இல்லன்னு பண்ணிட்டான். வாமா, வந்து வண்டியில ஏறு, பத்திரமா ஊர் போய் சேரு.
யோ தலைவரே, நெத்தி பொட்டு வச்ச பொண்ணியா தெரியுமா? நெத்தி பொட்டா? What nonsense! கெட்ட வார்த்தை பேசாதியா
மச்சான்.
பேசட்டும்,
அப்பா, நீயே நியாயத்தை சொல்லு. அப்பன் பொண்ணு கூப்பிடுறான், கார்ல ஏற சொல்றான், கூட்டிக்கிட்டு ஊருக்கு போக போறான்.
கூப்பிடட்டும், ஏறட்டும், போகட்டும். அங்கதானே இடிக்குது. தங்கமுத்து தம்பி பொட்டு வச்சிருக்கு. பொட்டு வச்சா தாலி கட்டுங்கிறது ஊரு கட்டுப்பாடு. அது உங்களுக்கு தெரியுமில்ல?
ஊர் கட்டுப்பாடா? ஏன் பொண்ணா நான் கூட்டிட்டு போறதுக்கு என்ன கட்டுப்பாடு? லதா, வண்டியில ஏறுமா. காட்டு பசங்க.
யோ, யார பாத்தியா காட்டு பசங்கன்னு சொன்ன? மரியாதையா பேசியா நாக்கு அறுத்துருவேன். ஏதோ வெள்ளையும் சொல்லியமா இருக்கேன்னு மரியாதை கொடுத்தா ரொம்ப பெருசா பேசுறிய. எங்க பொண்ணை கூட்டி போ, கொலை பண்ணிடுவேன் ஜாக்கிரதை.
லதா, நீ வாமா.
பொண்ணு கூட்டிட்டு போனியே நீ.
நாங்க விட்டுருவோமா? ரெண்டே ஒண்ணு பாத்துருவோம். விட்டுருவோமா?
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்கண்ணே, அமைதியா இருங்கண்ணே.
தம்பியா வந்துருச்சு.
ஏன் பக்கத்துறீங்க?
இந்த பாருங்கப்பா, அது பட்டணத்துல படிச்ச பொண்ணு, பெரிய கோடீஸ்வரன் வீட்டு பொண்ணு. இந்த பட்டிக்காட்டுல வந்து எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
இங்க பாருங்க, பணம் இருக்கு, படிப்பு இருக்கு, அது இப்ப பிரச்சனை இல்ல. மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டு தான் நெத்தியில பொட்டு வாங்கியிருக்கு.
தங்கமுத்து, பொண்ணு மனச முதல்ல தெரிஞ்சுக்கோ. அவ அவங்க அப்பாவோட போறாளா இல்ல உன்னோட வாழ போறாளான்னு அவளே முடிவெடுக்கட்டும்.
லதா, நீ வண்டியில வந்து ஏறுமா.
ஏய், அப்படியே நில்லு. அங்க இருந்து என்னடி எடுத்துட்டு வர?
மாமா சாமான எல்லாம் மறந்துட்டு போயிடுச்சு. அதை நம்ம வீட்டுல வைக்கிறதுக்கு தான் எடுத்துட்டு வந்தேன்.
ஏண்டி அவனையே துரத்தியாச்சு, அவன் பொட்டி எதுக்கு நீ எடுத்துட்டு வர்ற? எனக்கு தெரியும்டி.
இந்த மாதிரி எல்லாம் பேசினா நான் போயிடுவேன்.
போடி, இந்த அகில உலக ஃபேமஸ் ஆண்டிய புற பகைச்சிட்டு நீ எங்கேயுமே வாழ முடியாது. போடி, ஐ போடி.
நான் தான் போய்கிட்டே இருக்கேனே. நீ எல்லாம் ஒரு புருஷன், உனக்கு எல்லாம் ஒரு கல்யாணம். ஒண்ணு மட்டும் நிச்சயம் சொல்றியா? இந்த பத்தினி சாபம் பலிக்கும். ஒரு வாய் சோத்துக்கு இந்த ஊரெல்லாம் அலைய போற.
ஏய், ஆறு பான சாராயத்தை ஊறுகாய தொட்டுக்காமலே குடிச்சு உலக சாதனை புரிஞ்ச வண்டி இந்த ஆண்டியப்ப. போடி. ஆண்டியப்பா, எனக்கு ஒரு சந்தேகம். என் பொண்டாட்டி கோவிச்சுட்டு போயிட்டா, அவளை கூப்பிட்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு வழி சொல்லு.
அட பரதேசி பயமவனே, உன்னை தொலைச்சே போடுற பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, ஆண்டியப்பா என்னை விட்டுரு.
ஏய், எவன்டா அவன் இந்த மாரியப்ப வண்டியை மறிக்கிறது? ஓ, தாழம்பட்டி தலைவரோ? 25 வருஷமா தலைவனா இருந்த என்கிட்டயே மோதி பாக்குறியா? நிமித்திருவண்டா நிமித்தி. எதுக்காகடா மறிக்கிறீங்க?
டேய், என்னங்கடா அது? பிரபாகரோட பேக்ரவுண்ட் தெரியாம விளையாடுறீங்க.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. உங்ககிட்ட நான் வம்பு வளர்க்க வரல. எங்க ஊர்ல இப்ப காப்பு கட்டி இருக்கு. காப்பு கட்டும் போது இந்த ஊர்ல இருந்தவங்க அந்த காப்பு கட்ட அவுக்குற வரைக்கும் இந்த ஊரை விட்டு போக கூடாது. இது உங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, 25 வருஷமா தலைமை பொறுப்புல இருந்த இவருக்கு நல்லாவே தெரியும். நீங்க கேட்டுக்குங்க. அதையும் மீறி நீங்க போனீங்கன்னா எங்க ஊருக்கு கெடுதல் வரும். அதனாலதான் சொல்றேன், மரியாதை திரும்பி போயிருங்க.
போகல என்ன?
நான் மட்டும் இல்ல, இவங்களும் சேர்ந்து கம்பெடுக்கிற நிலைமை உருவாகும்.
இது உள் விவகாரமா இருந்தா எப்படி தீக்கணுமோ அப்படி தீர்த்திருப்பேன். ஊரு விவகாரமா போச்சு. மிஞ்சி மிஞ்சி போனா 10 நாள் தான். காப்பு கட்டி இறக்குற வரைக்கும் எனக்காக இங்க தங்கிட்டு போ. நீ போனதுக்கு அப்புறம் மீதத்தை நான் பாத்துக்கிறேன். சரி, நீ வண்டியில ஏறு.
நீங்க எல்லாரும் போங்க.
Latha, ஏமா நீ இன்னும் தூங்கலையா?
தூக்கம் வரல.
போனவங்களை திருப்பி அனுப்பிச்சாங்களேன்னு வருத்தப்படுறியாமா? மனசை போட்டு குழப்பிக்காதம்மா. மாரியப்பனுக்காக திரும்பி வந்தோம். இன்னும் 10 நாள் மெட்ராஸ் திரும்பி போயிருவோம். நீ தூங்குமா இப்ப?
மாமா, மாமா, பையனோட குழந்தை கிணத்துல விழுந்துருச்சு. போய் தான் சொன்னேன்.
அறிவு இருக்க உனக்கு? விளையாட ஒரு அளவு இல்ல.
பின்ன என்ன மாமா, நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். 2 நாளா பித்து பிடிச்ச மாதிரி உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்கியே. இப்ப என்ன குடியா முழுகி போச்சு? எங்கேயோ இருந்து வந்த சிரிக்கி உன்னை நம்ப வச்சு கழுத்து அறுத்துட்டா. பொட்டச்சி அவளை திமிரா போயிட்டானா நீ ஆம்பளை மாமா, சோர்ந்து போய் உட்காந்துட்டியே.
இல்ல கண்ணம்மா, அவ போயிட்டாங்கிறக்காக நான் வருத்தப்படல. ஆனா ஊருக்கு முன்னால என்ன அவமானப்படுத்திட்டாலே அதை நினைச்சாதான் என் மனசுக்கு ரொம்ப வேதனையா இருக்கு. அவளுக்கு நான் என்ன துரோகம் பண்ணேன்? அவளுடைய பணக்கார விளையாட்டுக்கு நான் தான் கிடைச்சனா?
தங்கமுத்து, உன்னோட வாழறதுக்கு அவளுக்கு தான் ஏன் கொடுத்து வைக்கல? அதை நினைச்சு அவதான் ஏன் வருத்தப்படணும்? உன்னை இந்த கோலத்துல பாக்குறதுக்கா பெத்து வளர்த்து ஆளாக்குனேன். இனிமே தாங்க முடியாதுப்பா. சாப்பிடுப்பா.
எனக்கு பசி இல்லம்மா.
மாமா, உன்னால 2 நாள் பட்டினி கிடக்க முடியும், என்னாலையும் பசியை தாங்கிக்க முடியும். ஆனா அத்தையால முடியுமா?
அம்மா, நீ இன்னும் சாப்பிடலையா?
மாமா, நீ சாப்பிடாம அத்தை எப்ப சாப்பிட்டு இருக்காங்க?
அம்மா,
சாப்பிடுப்பா, உட்காருப்பா.
வாங்கடா. ஏய், எங்க அப்பா எப்போ ரொம்ப ஜாக்கிரதையான ஆளு. அவர் தனியா உட்காந்து தண்ணி போற நேரம் இதான். ஒரே அமுக்காமிக்கணும். என்ன? சரிங்க, வாங்க. நான் ராயப்ப வந்திருக்கேன். அப்படியே நில்லுங்க.
தனியா தண்ணி அடிக்கும் போது போட்டு தள்ளிலான்னு வந்தியா?
போடாதீங்க.
ஏண்டா 10 வருஷமா பிரிஞ்சிருந்த பகைய மனசுல வச்சுக்கிட்டு என்ன தீர்த்து கட்டலான்னு பாக்குறியா? டேய், நீ சரியான ஆம்பளையா இருந்தா என்கிட்ட ஒரு அருவாவை கொடுத்துட்டு ஒண்டி கொண்டி மோதி பாடுறா.
இந்தாங்க.
வேணாண்டா. என்ன
புடிங்க. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, என்ன மன்னிச்சிருங்க. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைன்னு இவ்வளவு காலம் இந்த தருதலைக்கு தெரியாம போயிடுச்சுப்பா. இத்தனை நாள் உங்களை பிரிஞ்சிருந்தது போதும். அதான் உங்க காலடியில வந்து விழுந்துட்டேன். ஒண்ணு என்ன ஏத்துக்கங்க, இல்லைன்னா வெட்டிடுங்கப்பா.
மகனே, நீ ஏன் புள்ளடா, என்ன புல்லரிக்க வச்சுட்டடா. அதான் புல்லரிச்சு போச்சுன்னு சொல்றேன்ல, போங்கடா. டேய், என்ன பிரிஞ்சு போற அளவுக்கு அப்படி என்னடா நான் தப்பு பண்ணிட்டேன்? என்னடா தப்பா சொல்லிட்டேன்? பானையில காய்ச்சி மடியில கட்டுறதை விட ஃபேக்டரியில காய்ச்சி மூட்டையில கட்டுன்னு சொன்னேன், தப்பா?
அதான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே சின்ன சின்ன தப்பெல்லாம் பண்றதே இல்ல.
சரி சரி, வா சாப்பிட்டு போலாம்.
எனக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லப்பா.
சோத்த சொன்னேன்டா. என்னப்பா சாப்பிட்டியா?
எல்லாம் ஆச்சு. ஆமா, தம்பி யாரு?
என் பையன் ராயப்பன்.
அப்படியா? என்ன பண்ணிட்டு இருக்க?
காய்ச்சிக்கிட்டு இருக்கேன்.
காய்ச்சிட்டு இருக்கியா?
நீ நினைக்கிற மாதிரி சாராயம் இல்ல, வெள்ள பாகு.
ஓஹோ,
அப்பா மொத்தமா காய்ச்சுவாரு, நான் சில்லறையா காய்ச்சி வைப்பேன்.
அதே வெள்ள பாகு.
அதான் பரம்பரை கிளை முகத்திலே தெரியுதே.
ஏதோங்க நீங்க வந்த நேரம் அப்பா பிள்ளையும் ஒன்னா சேர்ந்துட்டோம். கூடிய சீக்கிரம் எல்லாருமே ஒன்னா சேர்ந்துருவோம்.